ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
பொருந்தா தமிழ்நாட்டின் தலைவரா, பொருந்தா தமிழ்நாட்டின் முதலமைச்சரா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில உட்காரும் போது ரெண்டு பெரும் கட்சிகள் ஏன் கூட்டணி வைக்க கூடாது? இல்லாட்டி திமுகவை அழிக்கலன்னா தமிழ்நாடு அழிஞ்சிரும் 2026ல. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமைக்கு வந்ததுல இருந்து எடப்பாடியார விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு, அவர் வீட்டு விருந்துக்கெல்லாம் கூப்பிடுறாரு, இப்படின்லாம் பல தனிப்பட்ட வெறுப்புகள் சில உள்ளது. டிடிவி தினகரன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு அவருக்கு செலக்டிவ் அம்னீஷியா அப்படின்னு. நான் என்ன சொல்லுவேன், அவருக்கு எலக்டிவ் அம்னீஷியா. ஏன்னா டிடிவி தினகரன் அவர்களுக்கு பொறுக்கல திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எப்படி ஒண்ணும் இல்லாத ஒரு காமெடி ஷோ பண்ணிட்டு இருக்க அவரை மேல் நோக்கி வச்சு பேசுறாருன்னா இது அவருக்கே அழகில்லை.
மேம் வணக்கம் மேம். என்னாச்சு பாஜக அதிமுக கூட்டணிக்கு என்னாச்சு? டிடிவி தினகரன் திடீர் திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. என்ன நடந்துட்டு இருக்கு மேடம்? என்ன நடக்குது அந்த கூட்டணியில? NDA கூட்டணி நல்ல வலுவா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்ப திடீர்னு பார்த்தா ஒரு சர்க்கிள் ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்?
அதாவது எலெக்ஷன் ஃபீவர், இதுதான் எலெக்ஷன் ஃபீவர், எக்ஸாம் ஃபீவர் மாதிரி இப்போ எலெக்ஷன் வருது, சில மாசங்களே இருக்குன்றதுனால ஒவ்வொரு கட்சிக்குள்ள ஒரு அரசல் புரசல்கள், ஒரு மனஸ்தாபங்கள் இருக்கதான் செய்யும். இப்போ NDA கூட்டணியில பார்த்தோம்னா என்னைக்குமே வலுவான கூட்டணி தான், இன்னைக்கும் வலுவான கூட்டணி தான். தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சப்போ நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பயந்தே போயிட்டாரு. அவரு எப்படா இந்த ரெண்டு பெரிய கட்சி சேர்ந்துடுச்சே, இனிமே நம்ம வலுவ இழந்துருவோமோ அப்படின்னு அவருக்கு தூக்கமே இல்லை. அவர் என்ன நினைச்சாரு, பொருந்தா கூட்டணி, பொருந்தா கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணின்னு எல்லா இடத்துலயும் தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டே வந்தாரு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். பொருந்தா தமிழ்நாட்டின் தலைவரா, பொருந்தா தமிழ்நாட்டின் முதலமைச்சரா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில உட்காரும் போது ரெண்டு பெரும் கட்சிகள் ஏன் கூட்டணி வைக்க கூடாது? இது அவருக்கு பொறுக்கல. ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து களத்துல நல்லா பணியாற்றும் போது அவருக்கு பொறுக்கல. அடுத்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாரு. அப்போலோல போய் ஒரு 10 நாள் உட்காந்து பார்த்தாரு, அவருக்கு ஒரே மண்டை குடசல். அடுத்து கூலி பட பிரீமியர்ல போய் மிக்சர் சாப்பிட்டு பார்த்தாரு, அடுத்து இப்ப லண்டன் ஜெர்மனி போயிட்டு வந்தாரு, குளு குளுன்னு என்னெல்லாமோ அவரும் பண்ணி பாக்குறாரு. அடுத்து வேற ஒரு கட்சி பிரச்சனைகள் கலப்பணும்.
அது நம்ம தனிப்பட்ட
அதாவது இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணின்றது ரொம்ப வலுவா இருக்கு, என்னைக்குமே வலுவா இருந்த கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு கட்சி சேரறதும் ஒரு கட்சி விட்டு போறதும் அந்த கட்சியோட தலைவரோட தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட முடிவு. இதுல பாஜகவோட ஒரு பங்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு நம்ம இந்தியா லெவல்ல பார்த்தோம்னா திரு நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணி ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு முக்கியமான நபரா இருந்தவர். அவரே வெளியில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைஞ்சாரு. இது ஒரு அரசியல் களத்துல பெரிய விஷயம், எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அதிமுக போன மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி வெளியில போனாங்க, இப்ப கூட்டணியில வந்தாங்க. ஸோ அதுவுமே எல்லாருக்கும் தெரியும். அதிமுக வெளில போனதோ உள்ள வந்ததோ அது அவங்களோட தனிப்பட்ட தலைமையோட முடிவு மட்டும் தானே தவிர பாஜக யாரையும் வலுக்கட்டாயமா இழுக்கவே இல்லை. சோ ஒரு கட்சியோட விவகாரத்துல இன்னொரு கட்சி தலைவர் எப்படி,
இல்ல, இப்ப நயினார் டிடிவி பேசினது வந்து டிடிவிக்கும் நயினாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனையா இதுங்கிற மாதிரி கொண்டு போறாங்களே, இது எப்படி பாக்குறது?
அதாவது திரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு பழுத்த தலைவர். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல ஒரு சீனியர் தலைவர் அவர். அவர் இப்படி பேசுறது வந்து அவருக்கு அவரோட தலைமைக்கு அழகில்லை. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவோட மாநில தலைவரா நியமிக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து அவரோட தலைமையில என்ன செய்யறாங்களோ, ஒரு பாஜகவோட ஒரு நல்ல காரியகர்த்தாவா அவரோட கடமை என்னவோ, கட்சியை எப்படி கொண்டு போகணும்னு தலைமையில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் அவர் வந்து நோக்கி பயணிக்க முடியுமே தவிர அவர் இன்னொரு உள்கட்சி விவகாரத்துல எப்படி போய் தலையிட முடியும்? இது இவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருக்கும் நல்லதில்ல, அந்த அமமுக தலைவர் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் நல்லதில்ல.
இல்ல, இப்ப தொடர்ந்து டிடிவி வந்து அவருடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டே இருக்காருல்ல, இப்ப அது வந்து எப்படி ஆரோக்கியமா இருக்கா இல்ல எப்படி இருக்கு?
அது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்ப நீங்க சொன்னதே ஒரு நல்ல பாயிண்ட். திரு டிடிவி தினகரன் அவர்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டே இருக்கிறாரு. ஒரு தலைவரா இருக்கிறவரு இதுல என்ன ஒரு பிரச்சனைனா அவருக்கு ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கு. ஒரு தலைவரா இருக்கிறவருக்கு என்ன அடையாளம்? ஒரு தலைவர்ன்றவர் ஒரு தனிப்பட்ட நபர் இல்ல, ஒரு மக்களோட ஒரு பிரதிநிதி. அவரு ஒரு பல மக்களோட பிரதிநிதியா இருக்கக்கூடியவர். பல மக்களுக்காக தன்னோட விருப்பு வெறுப்புகளை தாண்டி பல மக்களுக்காக பேசணுமே தவிர தன்னோட சொந்த விருப்பு வெறுப்புகளை முன்னெடுத்து வைக்க கூடாது. அவருக்கு என்ன, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமைக்கு வந்ததுல இருந்து எடப்பாடியார விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு, அவர் வீட்டு விருந்துக்கெல்லாம் கூப்பிடுறாரு, இப்படின்லாம் பல அவருக்கு மனசுக்குள்ள தனிப்பட்ட வெறுப்புகள் சில உள்ளது. அதை வந்து எப்படி காட்டுன்னு தெரியாம இந்த மாதிரி ஒரு சித்தரிக்கிறாரு. அதுக்கு மேல அவர் வேற என்ன ஒரு பொற்றை பண்ண ட்ரை பண்றாருன்னா, முக்குலத்து சமுதாயத்தோட நாங்க முக்கியமான தலைவர்கள், நாங்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும். சோ எடப்பாடியார் வந்து முக்குலத்தார எதிர்த்தவர், அவருக்கு எதிர்மறையா செயல்படுறாரு, எங்களை அவமதிக்கிறாரு, எங்க சமுதாயத்தை அவமதிக்கிறாரு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை பரப்ப ட்ரை பண்றாரு. இது வந்து கம்ப்ளீட்லி ராங். ஏன்னா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் முக்குலத்தோரோட ஒரு முக்கியமான தலைவர். அவரும் எடப்பாடியாரும் ஒரு நல்ல ஒரு பரஸ்பரத்துல தானே போயிட்டு இருக்காங்க, நல்ல ஒரு நட்போட தேர்தல் களத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி ஒரு உண்மையாகும்? இதை வந்து தன்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை ஒரு சமுதாயத்து மேல திணிக்கிறதோ ஒரு கட்சி மேல திணிக்கிறதோ டிடிவி தினகரன் மாதிரி ஒரு மூத்த தலைவருக்கு, அரசியல் தலைவருக்கு அழகில்லை.
இப்ப நயினார் இவர் அமித்ஷாவே வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனைகளை தலையிட முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாரு. அதையும் தாண்டி டிடிவி என்ன சொல்றாரு, அமித்ஷாவை வந்து நாங்க நம்பணும், எங்க அதிமுகவை ஒருங்கிணைச்சிருவாங்கிறத அந்த நம்பிக்கையை வச்சோம், ஆனா அந்த நம்பிக்கை வீணா போயிருச்சுங்கிறத டிடிவி சொல்றாரு. ஏன் வந்து அதிமுக உட்கட்சி பிரச்சனையில தலையிட முடியாதுன்னு சொன்ன அமித்ஷாவே திரும்பி ஏன் அமித்ஷாவே ஒன்றிணைக்கணும்னு டிடிவி நினைக்கிறாரு?
அதுதானே அவர் நிலைப்பாடை மாத்திட்டே இருக்காரு. அதாவது திரு அமித்ஷா அவர்கள் இந்தியால ஒரு பெரிய தலைவர், இந்தியா லெவல்ல ஒரு பெரிய தலைவர். அவரே அவ்வளோ பெரிய தலைவரே, பெருமை மிகுந்த ஒரு நல்ல அரசியல்வாதியா நீங்க NDA கூட்டணியில இருந்தாலும் பாஜக அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துல தலையிடாது அப்படின்ற ஒரு பெருமை மிக்க கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதை சார்ந்துதான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் தலைமை சொன்னதை கேட்டு நடத்திட்டு வராரு. திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து கள நிலவரம் நல்லாவே தெரியும். பாஜகவோட நிறைய தலைவர்களோட தாண்டி அவருக்கு கள நிலவரம் நல்லாவே தெரியும், கூட்டணி கணக்குகள் நல்லாவே தெரியும். ஒரு 10 ஓட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு கட்சினா கூட நமக்கு கூட்டணியில முக்கியம்னு நினைக்கிற அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகுந்த எஃபிஷியன்டான லீடர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். எல்லாரையும் ஒரு பரஸ்பரமாக்கி எல்லாரோடையும் ஒத்து போகக்கூடிய ஒரு தலைவர். அவர் எப்படிங்க ஓபிஎஸ்ஸையும் அமமுகவையும் கூட்டணி விட்டு வெளில போங்கன்னு சொல்லுவாரா? அன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் NDA விட்டு வெளில போன போது கூட திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் உதவிக்கரம் நீட்டினாரு. நான் உங்களுக்கு அமித்ஷாஜியோட நான் உங்களுக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன், நீங்க கட்சிக்கு திரும்பி வாங்க அப்படின்னு உதவிக்கரம் நீட்டினவர் அவர் ஏன் வெளியில போக சொல்ல போறாரு? இது திரு டிடிவி தினகரன் அவர்களோட எடப்பாடியார் மேல உள்ள ஒரு தனிப்பட்ட வெறுப்பை எப்படி காமிக்கன்னு தெரியாம இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பத்துல இதுல ஒரு உள்கையும் இருக்கோ, வேற ஒரு கட்சியோட உள்கையும் இருக்கோன்ற ஒரு சந்தேகம் வருது.
டிடிவி இவங்கெல்லாம் வெளியே வந்ததுக்கான இன்னொரு காரணமே பாஜகல நயினாரை பிடிக்காத சில விசமிகள்னு ஒரு கருத்து எல்லாம் வருது. நயினார் நாகேந்திரனை பாஜகல இன்னும் சில பேருக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அதாவது திரு நயினார் நாகேந்திரன் மாதிரி ஒரு எல்லாரையும் பரஸ்பரமா வச்சு ஒரு கூட்டி செல்லக்கூடிய தலைவர் வந்து இன்னி வரைக்கும் இன்னைக்கு பாஜகல he is the top most. ஏன்னா ஒரு தலைவர்ன்றவர் தன்னலமற்று தன்னோட கட்சிக்காக, தன்னோட மக்களுக்காக, தமிழ்நாட்டுக்கு எது நல்லது, அதுவும் எலெக்ஷன் இப்ப வந்துட்டே இருக்கு, இந்த டைம்ல தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது, களத்துக்கு என்ன நல்லதுன்னு இறங்கி செய்யறவர் தான் ஒரு நல்ல தலைவர். அதை திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கரெக்டா செய்யறாரு. இப்போ இவர் டிடிவி தினகரன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு அவருக்கு செலக்டிவ் அம்னீஷியா அப்படின்னு. நான் என்ன சொல்லுவேன், அவருக்கு எலெக்டிவ் அம்னீஷியா. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு நல்ல தலைவரா ஒரு எலெக்ஷனுக்கு என்ன வேணும், நம்ம களத்துக்கு என்ன வேணும், மற்ற விஷயத்தெல்லாம் மறந்துடு, மத்தவங்க சொல்றத வேண்டாத விஷயங்கள்லாம் மறந்துட்டு எது வேணுமோ, எது நம்ம வெற்றிக்கு பயணத்துக்கு உதவுமோ அதை மட்டும் எடுத்து செல்றாரு ஒரு நல்ல தலைவரா. அப்போ பாஜக உள்ள எல்லாருமே ஒரு மூத்த தலைவர்கள், எல்லாருமே அரசியல் களத்துல நல்லா பழகின தலைவர்கள், எல்லாருமே மெச்சூரா ஒன்று சேர்ந்து களத்துல இறங்கியிருக்காங்க, எலெக்ஷனை நோக்கி பயணிக்கிறாங்க. இதுல இவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஏதாவது இருக்குமோ இப்படின்றதெல்லாம் இவங்கெல்லாம் உள்கட்சி அரசியல் புரசல கலப்பறதுக்கு ஒரு முயற்சிகள் தான் இதானே தவிர இதெல்லாம் சும்மா வெறும் பேச்சு.
இல்ல அதுல அண்ணாமலை எல்லாம் பின்னாடி இருக்காரு, இதுக்கு பின்னாடி அப்படிங்கிற நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதுல இது எப்படி பாக்குறது? ஒரு பக்கம் இன்னைக்கு நயினார் பிரஸ் மீட்ல வந்து டிடிவி சார் சாருன்னு சொல்லி பேசுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப இதுக்கு பின்னாடி இன்னொருத்தவங்க யாரோ செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா பாஜகவுக்கு எதிராக?
கண்டிப்பா பாஜகவுக்கு எதிராக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா இருமுனை போட்டியே, இதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. வேற எந்த கட்சி வந்து நானும் இருக்கேன்னு சொன்னாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டோட கள நிலவரம் என்ன, இருமுனை போட்டி தான். பாஜகவும் அதிமுகவும் NDA கூட்டணி, இன்னொரு பக்கம் திமுக அவங்க கூட்டணி கட்சிகள். ஸோ இந்த இருமுனை போட்டியில பாஜக அதிமுக சேர்ந்தது பிடிக்காம எதிர்கட்சிகள் கண்டிப்பா எதிர்மறையா செயல்பட தான் செய்வாங்க. இது ஒண்ணு இல்லை, பல விஷயம் பண்ணிட்டே தான் இருப்பாங்க எலெக்ஷன் வரைக்கும். இதெல்லாம் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இப்ப உதயநிதி கூட சொல்றாரு அதிமுக விரைவில் ஐசியூல அனுமதிக்கப்படுங்கிறாரு. இது எப்படி பாக்குறது?
அதாவது அவங்களுக்கு பொறுக்கல, இது வந்து பொருந்தா கூட்டணி பொருந்தா கூட்டணி அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு களத்துல பார்த்தோம்னா திமுக வலுவு இழந்துட்டே வருது. அவங்களுக்கு எதிராக ஒரு ஒரு விஷயமும், நம்ம அஜித்குமார் அவர் இஷ்யூவா இருக்கட்டும், கெவின் அவர் ஆணவ கொலையா இருக்கட்டும், இன்னைக்கு ட்ரக் இஷ்யூஸ், இல்லீகல் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சட்ட நிலவரம் சீர்குலைஞ்சு போயிருக்கு. இந்த ஒரு நிலைய அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இதெல்லாம் ஒரு பெதறல் தான். அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பதறாங்க, அவ்வளவுதான்.
திமுக பயப்படுது,
திமுக பயந்தே போயிருக்காங்க, தூக்கத்துல பதறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ அதுதான், இப்போ டிடிவி வந்து தொடர்ந்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் நயினாருக்கு வந்து ஏதாவது ஆபத்தா அமையுமா அது? இப்போ ஏன்னா இப்பதான் மாநில தலைவர் பதவி வாங்கினாரு, அதுக்குள்ள கூட்டணிகள்ல இருந்து பல கட்சிகள் வெளியே போறாங்க, ஜான் பாண்டியன்லாம் இப்ப வெளியே போயிட்டாரு. இப்போ இந்த மாதிரி சூழல்ல வந்து நயினாருக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த ஒரு விஷயத்துல திரு நயினார் நாகேந்திரன் அவரை சம்பந்தப்படுத்தி பேச வேண்டிய ஒரு அவசியமே இல்லை.
இல்ல, அதுதான் ஏன் டிடிவி பேசுறாருங்கிறது தானே கேள்வி.
ஏன்னா டிடிவி தினகரன் அவர்களுக்கு பொறுக்கல. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எப்படி எல்லாரோடையும் பரஸ்பரமா போறாரு, நம்மளால முடியலையே, அவர் எப்படி எல்லாரோடையும் ஒத்து போய் தலைமை சொல்றத கேட்டுட்டு அவர் ஒரு நல்ல தலைவரா பணியாற்றிட்டு இருக்காரு, இது வந்து அவருக்கு பொறுக்கல. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு ஒரு விஷயத்தையும் அனாவசியமா ஏதாவது ஒரு விஷயம் அவர் இழுத்தது. இது வரைக்கும் அவர் பேசின ஏதாவது ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் அவர் நிலைப்பாடுலயே அவர் வந்து ஸ்ட்ராங்கா இல்லை, அதையே மாத்திட்டே இருக்காரு. ஒரு தலைவரா இருந்து, ஒரு கட்சி தலைவரா இருந்து, இவ்வளோ பெரிய ஒரு அரசியல்வாதியா இருந்து, இவ்வளோ பேரோட பிரதிநிதியா இருந்து அவராலேயே ஒரு ஸ்டாண்ட்ல நிக்க முடியல இன்னைக்கு திரு டிடிவி தினகரனால. அவரே அவர் ஸ்டாண்டை மாத்திட்டே இருக்கும்போது அவர் எப்படி இன்னொருத்தரை பத்தி கமெண்ட் பண்ண முடியும்?
NDA கூட்டணியில இருக்கிறப்ப அமித்ஷா தான் வந்து அரசியல் சாணக்கியர், வல்லுநர் அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசினாரு. அதே அமித்ஷாவையும் மோடியையும் தன்னோட ரெண்டாவது மாநாட்டுல பேசின விஜய் எதிர்த்து பேசினாரு. பாஜகவையும் மோடியையும் அமித்ஷாவையும் எதிர்த்து பேசுறாரு. அந்த விஜயே தற்போது டிடிவி ஆதரிக்கிறதை எப்படி பார்க்க முடியுது?
அதாவது நல்ல காமெடியா இருக்கு. இதுதான் இன்னைக்கு வந்து திரு டிடிவி தினகரனா இது பேசுறது அப்படின்ற ஒரு ஆச்சரியத்துல நம்மள தள்ளுறது. ஏன்னா திரு டிடிவி தினகரன் அவர்கள் பழுத்த தலைவர், நீங்க சொல்ற மாதிரி அமித்ஷாஜிய சாணக்கியன்னு சொன்னவர், அவரே இன்னைக்கு ஒண்ணும் இல்லாத ஒரு காமெடி ஷோ பண்ணிட்டு இருக்க அவரை மேல் நோக்கி வச்சு பேசுறாருன்னா இது அவருக்கே அழகில்லை. அவர் ஒரு தலைவரா அவர் பேச வேண்டிய பேச்சு இல்லை. இந்த இடத்துலதான் நமக்கு வேற ஒரு உள்கை இருக்கோ அப்படின்னு ஒரு தோணுது.
இல்ல, அது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதை பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த சிலரே வந்து நயினாருக்கு எதிராக வந்து டிடிவி திசை திருப்புறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க சில இடங்கள்ல.
கண்டிப்பா திமுக தான்.
அதை தான் கேட்கிறேன், அது பாஜகவிலேயே அந்த கருப்பாடு இருக்கா?
பாஜகல இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பாஜகல எல்லாருமே மூத்த தலைவர்கள் எல்லாருமே அரசியல் களத்துல ஒருமித்து பயணிக்கணுன்ற ஒரு எண்ணம் உடையவர்கள். பாஜகன்றது இன்னைக்கு ஒரு வெறும் ஒரு மாநில கட்சி இல்ல, தேசிய கட்சி, ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி. ஸோ இன்னைக்கு அவங்க வந்து சூஸ் பண்ற தலைவர்கள், அவங்க சூஸ் பண்ற அரசியல்வாதிகள், அவங்க தன்னோட வாய்ஸா ஒருத்தரை சூஸ் பண்றாங்கன்னா அவங்க ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டரா தான் சூஸ் பண்ணுவாங்க இவ்வளோ அரசியல் பயணத்துல வந்துட்டு. ஸோ இன்னைக்கு எல்லாரும் ஒருமித்து பயணிக்கும் போது நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் முன்னாடி எடப்பாடியார் சாடி சில இடத்துல பேசியிருக்காரு. ஆனா இப்போ அதே இதுல இப்போ ஒரு மூப்பனார் நிகழ்ச்சியில கூட அவர் வந்து எடப்பாடியார பக்கத்துல உட்காரும் போதும் எடப்பாடியார முதலமைச்சரை ஆக்குறது நம்மளோட நோக்கம், நம்மளோட பொறுப்பு, உங்க ஒவ்வொருத்தரோட பூத் கமிட்டியில கூட அவர் திரு அமித்ஷாஜி வந்த போது கூட அவர் பேச்சுல சொன்னாரு, நம்ம ஒவ்வொருத்தரோட ஒரு பொறுப்பு அது அப்படின்னு சொல்வதும் மற்றவங்களுக்கு பொறுக்கல.
பொறுப்பு.
எப்படி இவர் பரஸ்பரம் வந்து எப்படி பேசுறாருன்னு. ஏன் அப்படின்னா அது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கான அடையாளம். திமுகவோட துரோக மாடல் ஆட்சியில இன்னைக்கு ஒரு சாதாரண மனுஷனோட வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறிக்கு வந்திருக்கு. சோ இன்னைக்கு தமிழ்நாட்டை காப்பாத்தணும்னா 2026 தேர்தல் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. அதுல ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. தமிழ்நாட்டை காப்பாத்தணும்னா திமுகவோட வாரிசு அரசியலை ஒழிக்கணும். அதுக்கு 2026 தேர்தலை நோக்கி எல்லாரும் களத்துல இறங்கி வேலை பண்ணணும்ன்றத எல்லாரும் புரிஞ்சுட்டு, பாஜக தலைவர்கள்லாம் புரிஞ்சுட்டு, NDA கூட்டணியில இருக்கவங்க எல்லாம் புரிஞ்சுட்டு வேலை பார்க்கறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இல்லாட்டி திமுகவை அழிக்கலைன்னா தமிழ்நாடு அழிஞ்சிரும் 2026ல. சோ இது ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தல். இந்த இடத்துலதான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த இடத்துலதான் திரு டிடிவி தினகரன் அவர்கள் தன்னோட சொந்த விருப்பு வெறுப்புகளை தாண்டி, மத்தவங்க சொல்ற அரசல் புரசலை தாண்டி ஒரு தலைவரா நின்று, அவர் ஒரு சமுதாயத்தோட தலைவரா இருக்கார், ஒரு கட்சியோட தலைவரா இருக்கார். நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பெருந்தலைவர் அவர். அவர் தன்னோட தலைமையை முன்னின்று வச்சு இந்த மத்த விஷயங்கள்லாம் விட்டுட்டு தேர்தலை நோக்கி பயணிக்கணும். எல்லாரோடையும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
இப்போ அதேதான், அதுதான் இப்போ டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ் தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்த மாதிரி ஜாதி ரீதியாக நயினாரை திசை திருப்புறாருன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
கண்டிப்பா உண்மைதான். அதாவது அவர் வந்து ஒரு ஒரு விஷயமா இறக்க பாக்குறாரு. ஃபர்ஸ்ட் எடப்பாடியாரையும் நயினார் நாகேந்திரனையும் இது பண்ணி பேசினாரு. எடப்பாடியாரை இவர் பேச மாட்டேங்கிறாரு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்னு. சோ ஏதாவது ஒண்ணு வச்சு இவரை சிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு துடிப்புல இருக்கிறாரு அவரு. இதுக்கு வந்து வேற ஏதோ ஒரு உட்காரணம் இருக்கு. அது அது அந்த பேச்சு எடுபடலைன்னு ஒண்ணு. இப்ப அடுத்து சமுதாயத்தை முன் வச்சு, ஜாதியை முன் வச்சு அந்த ஒரு பட்டை தீட்டணும்னு பாக்குறாரு. இப்ப அதுவும் செல்லாது.
இல்ல இப்போ ஓபிஎஸ்ஓ இல்ல டிடிவியோ இல்ல மற்ற சின்ன சின்ன கட்சிகளோ வெளியே போனா பாஜகவுக்கு பாதிப்பா இருக்காதா? கண்டிப்பா இருக்கும்ல.
அதாவது பாஜகவும் என்டிஏவும், பாஜகவும் அதிமுகவும் NDA கூட்டணியில இருக்கிறது மத்த கட்சிகள் வந்து வரவேற்கணும். மத்த கட்சி தலைவர்கள் இப்ப நீங்க சொன்னதை யோசிக்கணும். மத்த கட்சி தலைவர்கள் யோசிக்கணும். நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் நம்ம வந்து திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்ற அந்த ஒரே சிந்தனையோட வேலை பார்த்தா நல்லது. இதுல நான் பெருசா நீ பெருசா, அதாவது இது எப்படி இருக்குன்னா, ஒரு கல்யாணத்தை போது சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பத்திரிகை கொடுக்கும்போது, மாமா மச்சங்கிட்டலாம் பத்திரிகை கொடுக்கும்போது, அப்போ கல்யாணத்துல வந்து சில பேர் பிரச்சனை பண்ணுவாங்க. அங்க வந்து என்ன முன்னாடி வைக்கல, என்ன லெஃப்ட் ரைட் சென்டர்ல வச்சிங்க, என்ன இங்க உட்கார வச்சிங்க, என்ன முதல்ல கூப்பிடலன்னு. அந்த மாதிரி ஒரு சிறு பிள்ளைத்தனமான ஒரு விவாதமா இதை பார்க்க முடியுதே தவிர ஒரு பழுத்த அரசியல்வாதிக்கான ஒரு அடையாளமா பார்க்க முடியல.
இப்போ அதே போல முதல்வர் வேட்பாளர்னு அமித்ஷாவே வந்து சொல்லிட்டாரு. இப்போ சமீபத்துல பூத் கமிட்டியில கூட அண்ணாமலையும் அதை தெளிவுபடுத்திட்டாரு. நயினாரே என்ன சொல்றாரு, எங்க கூட்டணிக்கு அவர் தான் தலைவர், எடப்பாடி தான், எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்னு நயினாருமே சொல்லிட்டாரு. ஆனா அதை ஏத்துக்க டிடிவி மறுக்கிறாரு. நாங்க எப்படி எடப்பாடியை வந்து முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்க முடியும்? அப்போ அமித்ஷாவுடைய பேச்சுக்கு டிடிவி மதிப்பு கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு இன்னொரு கேள்வி வருது.
கண்டிப்பா வந்து ஒரு கூட்டணின்னு வரப்போ, நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு தலைவரா இருந்தாலும் ஒரு கூட்டணின்னு வரப்போ அந்த கூட்டணி முடிவுகள் சில இருக்கும், அந்த கூட்டணியில இருக்கிற தலைமை முடிவுகள் சிலது இருக்கும். அதை நம்ம ஏத்துட்டு போனாதான் நம்ம கூட்டணியை முன்னெடுத்து வைக்க முடியும். அங்கதான் நான் சொன்னேன், இவர் வந்து தனிப்பட்ட தன் கருத்துக்களை ஒதுக்கி வச்சுட்டு கூட்டணிக்கு எது நல்லது, ஒரு தலைவரா கூட்டணியில இறங்கணும்னு இவர் தானே டிசைட் பண்ணாரு, இவர் தானே கூட்டணியில கால் எடுத்து வச்சது. கூட்டணியில எப்ப நம்ம கால் எடுத்து வைக்கிறோமோ அது கூட்டணி, அது தனி கட்சி இல்ல. அப்ப கூட்டணியில சேரணும்னு ஒன்ஸ் முடிவு எடுத்த அப்புறம் கூட்டணியில என்ன டெசிஷன் எடுக்கிறாங்களோ அதை சார்ந்து போறதுதான் ஒரு நல்ல தலைவருக்கான அழகு. அதை அவர் பண்ணுவாருன்னு அட்லீஸ்ட் இனிமேலாவது கொஞ்சம் தீர யோசிச்சு பண்ணுவாருன்னு நம்புறோம்.
இப்ப திருப்பி இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா தேசிய கூட்டணியில?
இணைஞ்சா அவருக்கு நல்லது, அமமுகக்கு நல்லது. NDA always welcome. Thiru Nainar Nagendran அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, NDA கூட்டணியில ஆல்வேஸ் வெல்கம்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
இணைஞ்சா அவருக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இப்போ நயினார் வந்து சமீபத்தில் வந்து ப்ரெஸ் மீட்ல பேசுகிறப்ப டிடிவி சார் சார்னு சொல்லி ரொம்ப ரெஸ்பெக்டடாக பேசினாரு. அது ரெஸ்பெக்டடா இல்லை டிடிவி மேலே இருக்கிற பயமா?
அது ஒரு ரெஸ்பெக்ட் தான். ஏன்னா அவர் ஒரு தலைவரா இருக்காரு, இவர் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவர் தலைவரா தன்னோட டியூட்டியை பண்றாரு. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கடமையை தான் பண்ண முடியும். மற்றவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு எல்லாத்தையும் போய் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவர் கடமையை பண்றாரு, இவர் தன்னோட பொசிஷனுக்கு ஏற்ப கரெக்டா நடந்துக்கிறாரு, அவ்வளவுதான் பண்ண முடியும். தவிர இவரால் அங்க போய் நீங்க ஏன் பேசுறீங்கன்னு கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுதான் ஒரு நல்ல திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல எஃபிஷியன்டான தலைவர்ன்றதுக்கு இது இன்னொரு ஒரு சான்றிதழ். அவர் போய் டிடிவி தினகரன் அவர்கள் கிட்ட நீங்க ஏன் இதை பண்ணீங்க, நீங்க ஏன் இதை பேசுனீங்க, நீங்க ஏன் இதை பேசல அப்படின்னு சிறுபண்ண தலைமா இது வரைக்கும் பேசலையே. அவருக்கு மரியாதை கொடுத்து சார்னு பேசுறாரு. ஏன்னா இந்த டைம் அவர் கொஞ்சம் கோபமா இருக்கிறதுனால இவர் சார்னு ஒரு தனிப்பட்ட மரியாதையோட பேசுறாரு.
சமீபத்தில் வந்து அதிமுகவில் வந்து எடப்பாடி மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு செங்கோட்டையன் வந்து வெளியே வராரு. ஆனால் அவருமே செங்கோட்டையனுமே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திக்கிறப்ப வந்து எல்லாருமே ஒன்றிணைன்னு தான் சொல்றாரே தவிர பாஜக வந்து அவர் குறை சொல்லலை, செங்கோட்டையன் குறை சொல்லலை. பாஜக கூட நாங்கள் கூட்டணி வச்சிருந்தா 30 எம்பி சீட்டு ஜெயிச்சிருக்கோம் அதிமுகங்கிற இன்னொரு கருத்தையும் சொல்றாரு. செங்கோட்டையன் பாஜக இணையருக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இது வந்து அதிமுகவோட உட்கட்சி விவகாரமா போயிட்டு இருக்கு. இதுல பாஜகலேருந்து கருத்து தெரிவிக்கிறது அழகா இருக்காது.
இல்ல, இப்போ அவர் வந்துருந்தாருன்னா கூடுதல் பலம் தானே பாஜகவுக்கு.
அதை அவர் தானே யோசிக்கணும். நான் அதை தான் சொல்றேன். ஒரு தலைவரா நம்ம வந்து ஒரு களத்துல இறங்குறோம், ஒரு போர்க்களத்துல இறங்குறோம். ஒரு எலெக்ஷன், ஒரு தேர்தல்ன்றது ஒரு போர்க்களம். போர்க்களத்துல இறங்குறோம். இறங்க போகணும்னு நம்ம எல்லாம் ஒரு கூட்டணி, நம்ம எல்லாம் ஒரு கட்சி, நம்ம எல்லாம் ஒன்றுபட்டு செயல்படணும்னு இறங்கியாச்சு. இறங்கின அப்புறம் பின்வாங்கினா எப்படி? அதை பின்வாங்குறவங்கள தான் கேட்கணும்.
இல்ல, அதுதான் இப்போ இவங்கெல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்போ திமுகவுக்கு பலம் அதிகமாயிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா திமுக ஆல்ரெடி வீக், அவங்க பேஸ் வீக் ஆயிடுச்சு, அது அவங்களுக்கே தெரியுது. எப்ப திரு உதயநிதி அவர்கள் பயப்பட்டு அதிமுக ஐசியூ போகுதுன்னு அவர் ஒரு பயந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரோ அப்பயே தெரியுது அவங்க பயப்பட்டாங்கன்னு. அப்படிங்கையில இன்னைக்கு வலுவான கூட்டணி NDA தான்.
இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு நல்ல தலைவரா பாஜகவுக்கு இப்போ இருக்காரா?
கண்டிப்பா இன்னைக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவோட மாநில தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. பாஜகவோட மாநில தலைமையோட நம்பர் 1 பொசிஷன் அது.
அப்படி ஒரு பொசிஷன்ல அவர் எப்படி இருக்கணும்? தலைமை சொல்றதை கேட்டு அதை செயல்படுத்தணும் களத்துல. அதுவும் எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாரோடையும் பரஸ்பரமா இருக்கணும், எல்லாரோடையும் ஒருங்கிணைஞ்சு செயல்படணும். அதுக்கான ஒரு பாத்திரமா அவர் இருக்காரு. இன்னைக்கு பாஜகவோட ஒரு நல்ல காரியகர்த்தாவாகவும் ஒரு நல்ல ஒரு எஃபிஷியன்ட் லீடராகவும் ஒரு நல்ல தலைவராகவும் தன்னை ப்ரூவ் பண்ணிட்டே வராரு. இந்த ஒரு விவகாரமும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சாதகமா தான் அமைஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா திருப்பியும் இந்த விவகாரம் மூலமா இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் எதிர்ப்பு வரும்போது கூட திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு நல்ல தலைவரா தன்னோட ஸ்டாண்ட்ல ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு. சோ இந்த விவகாரமும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோட தலைமையை திருப்பியும் மேம்படுத்தி தான் விட்டுருக்கு.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.